ஸோ இந்த காப்பு கட்டின இந்த குப்பை மேனி வேறு உள்ளே வைக்கிறோம், சரிங்களா? பதப்படுத்தப்பட்ட மூலிகையும் உள்ளே வைக்கிறோம். இதையும் பார்த்திங்கனாக்கா இது வந்து இது பெரிய அளவில் வேலை செய்யக்கூடிய விஷயங்கள் தான். இது வந்து சித்தி புத்தி காரிய சித்தி விநாயகர் பெட்டியாக உங்களுக்கு அவ்வளோ காம்பேக்டாக கொடுத்துருக்கோம். வணக்கம், உங்கள் Mayan Senthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு பொருளை பற்றி தான் பார்க்க போகிறோம், முக்கியமானவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். விநாயகர் நம்மளுடைய தெய்வங்களுக்கெல்லாம் மூத்த கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூத்த கடவுள் ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதிசக்தி போதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சக்திகள் எல்லாம் மிகப்பெரிசாக இருக்கக்கூடிய கனம் பொருந்திய விநாயகரை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த விநாயகர் சித்தி புத்தி காரிய சித்தி அப்படின்னு சொல்லலாம். சித்தி புத்தி காரிய சித்தி, இந்த ஒரு விஷயத்தை அடக்கக்கூடிய விஷயம். சித்தி என்றால் காரிய சித்தி. நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதை வந்து சித்தியாக வேண்டும். ஒரு மந்திரம் சொன்னால் கூட, ஓம் என்ற பிரணவத்தை சொன்னால் கூட சரி, ஓம் மந்திரம் சொன்னாலும் சரி, பிரணவ மந்திரத்தை சொன்னாலும் சரி, எதுவுமே நீங்கள் வந்து வரிசையாக பார்த்தீங்கன்னாக்கா அது அந்த மந்திரம் சொல்லும் பொழுது சித்தியாக வேண்டும். சித்தி ஆகிறது எதில் ஆகும்? நம்ம புத்தி என்ற மிகப்பெரிய மூளையின் பகுதியில் தான் அது வந்து உட்காரும். அதுதான் அது அந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட்னு சொல்லுவாங்களே அடிக்கடி, அந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட்குள்ளே அந்த ஆக்சிலில் போய் உட்காரும். ஸோ இதெல்லாம் உட்காந்து பண்ணுறதுக்கு சில மந்திர உச்சாடனங்கள், ரெண்டாவது இன்றைக்கி மூலிகைகளுடைய பிரயோகம், விநாயகருடைய அருள், அவங்களுடைய மந்திரங்கள், பூஜை புனஸ்காரங்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா வரிசையாக கொண்டு கொண்டு அடிக்க போகும். இதெல்லாம் ஒன்று அடக்கி முக்கியமாக நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நிறைய வீடியோவில் சொல்கிறீங்க நீங்கள் இந்த வேர்கள்லாம் காப்பு கட்டி எடுக்கணும், எங்களால் அது முடியல, உங்கள்கிட்ட அந்த ப்ராடக்ட் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்க. ஸோ உங்களுக்காக சில விஷயங்கள் ரொம்ப ஷார்ட்டாக நெருக்கி இந்த சித்தி புத்தி காரிய சித்தி, அதாவது சித்தி நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள், மனசில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நடக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் அதுதான் சித்தி. புத்தி என்ற நம்மளுடைய மூளையில் பதியாகக்கூடிய புத்தி, இதெல்லாம் காரிய சித்தியாக அமைந்தால் வாழ்க்கை நலமாக இருக்கும். இந்த பூஜை அறையில் இதை வைக்கிற மாதிரி செட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அது பார்த்திங்கன்னா நீங்கள் வேர்கள் வாங்கி அது தாயத்தில் அடைச்சி நீங்கள் அதுக்கப்புறம் விநாயகர் பூஜை பண்ணி இதெல்லாம் சரியாக எங்களால் பண்ண முடியல அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பாக்ஸ் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த முக்கியமாக நான் தாயத்தில் வைக்கக்கூடிய ஒரு 3 பொருளை தான் நம்ம முக்கியமாக பார்க்க போகிறோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கனாக்கா அரச இலை. இந்த அரச இலை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பதப்படுத்தி அதை வந்து பஞ்சகல்பம் சொல்லுவாங்க, பஞ்சகோமியம் இருக்குது பார்த்திங்களா, அதில் நம்ம அழகாக டிப் பண்ணி அதை காய வச்சு அதை ரொட்டேட் பண்ணி அதில் ஒரு ப்ராசஸ் வைக்கிறோம். அடுத்தது வந்து வெற்றியை தரக்கூடிய வெற்றி வேர் வைக்க போகிறோம். அடுத்தது 9 கிரகங்களையும் இழுக்கக்கூடிய அருகம்புல் வைக்கிறோம். அதையும் ப்ராசஸ் பண்ணி மூலிகையில் ஊற வச்சு காய வச்சு தான் ரெடி பண்ணுறோம். இதெல்லாம் தாண்டி நம்ம இந்த குப்பை மேனி, பூனை வினங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் நம்ம நிறைய வீடியோ சொல்லியிருக்கோம். நிறைய பேருக்கு அது சக்ஸஸ் கொடுத்துருக்கு. இந்த லாக்கெட்டில் இந்த குப்பை மேனி வேறு காப்பு பட்டியே வச்சுருக்கோம், எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். அதை நான் எப்படி வைக்கிறேங்கிறத காமிக்கிறேன். ஸோ அது ஒரு லாக்கெட்டில் வச்சு இந்த சித்தி புத்தி காரிய சித்தி விநாயகர் பஞ்சலோகத்திலான ஒரு அவரோட முன்னிலையில் வச்சு அதை நம்ம பாக்ஸை செஞ்சு நம்ம பூஜை ரூம் வைக்கும் பொழுது இது மிகப்பெரிய மகாசக்தியாக மாறி உங்களுக்கு உச்சாடனம் பண்ணி தான் உங்களுக்கு எடுத்து அனுப்புகிறோம், ஆக்டிவேட் பண்ணி தான் கொடுக்குறோம். நீங்கள் அதை அப்படியே எடுத்து பூஜை ரூமில் வச்சாலே போதுமான விஷயந்தான். சித்தி புத்தி காரிய சித்திங்கிற ஒரு அதே கான்செப்டில் நீங்கள் அதை கொண்டு வந்து வச்சுருப்போம். நம்ம வீடு பார்த்திங்கன்னா சுற்றி புத்தி பார்த்திங்கன்னா எல்லாருமே சர்க்கிளில் வந்து எனர்ஜியை சுற்றி தான் இருக்கும். நம்மளோட சக்திகள் நிறைய பேர் வீட்டில் பார்த்திங்கன்னா அந்த ஆக்சில்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த எனர்ஜி உள்ளே வந்து அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகிடும், இல்லாட்டினா வராமல் போகும். இது எல்லாத்தையும் சேர்த்து வாஸ்து குரோலம் என்னக்கூடிய இந்த எல்லா எந்திர பிரயோகமும் வந்து இதில் அடங்கக்கூடியது. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக நமக்கு பார்க்க போகிறோம். இந்த ஒரு பாக்ஸாகவே செஞ்சு கொடுத்துருக்கோம். ஸோ இது உங்களுக்கு தேவைப்படுறவங்க இந்த நம்பரில் ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்களா? நிறைய பேர் நீங்கள் சொல்கிறீங்க, அதை எங்களால் செய்ய முடியல, நல்ல விஷயமா இருக்குது, அதை நிறைய பேர் பயன்பட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இதை எங்களால் செய்ய முடியாது அப்படிங்கிறது தான். இது நீங்களே செய்யணும் கூட நான் ஏற்கனவே அந்த வீடியோஸில் போட்டிருக்கேன். இந்த சொன்ன அந்த அதே மூலிகைகளை வாங்கி நம்ம அந்த காப்பு கட்டி நம்மளுடைய ஆக்டிவேஷன் பண்ணி உள்ளே வச்சாலும் ஓகே தான். உங்களால் பண்ண முடியல அப்படின்னாக்கா இது நீங்கள் கண்டிப்பாக இதை வாங்கி வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயங்களில் வீட்டில், அதாவது தெய்வ அறையில், அதாவது பூஜை அறையில் வைக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இந்த பாக்ஸ் அப்படியே வச்சுட்டு இதுக்கு முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றி வச்சாலே போதுமான விஷயந்தான். இதுக்கு மந்திரம்லாம் நீங்கள் பெருசாக சொல்ல வேண்டிய தேவையில்லை, ஏன்னா எல்லாமே ஆக்டிவேட் பண்ணி தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஒரு மனிதன் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும், தடைகளை அகல வேண்டும், முக்கியமான காரிய சித்தி, அதாவது நம்ம சித்தி காரிய சித்தி காரிய சித்தின்னு அடிக்கடி நம்ம இதை சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது நம்மளோட புத்தியோடு சேர வேண்டும், அதாவது நம்மளோட பிரெயினோடு சேர வேண்டும், நடவடிக்கைகள் சேர வேண்டும். இந்த அன்றாட வாழ்க்கையில் நம்ம நிறைய விஷயங்களை போயிட்டுருப்போம், தோல்விகளை சந்திச்சுட்ருக்கோம் இல்லையா? அதெல்லாம் சொல்லுவாங்க, எல்லாம் நல்லா இருக்குது, எனக்கு நேரம் சரியில்லை, எல்லாம் நல்லா இருக்குது, இவருக்குடைய கிரகம் சரியில்லை, எல்லாம் நல்லா இருக்குது, ஏதோ தடையாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? இது எல்லாத்தையும் உடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். விநாயகரை முன்னிறுத்தி அவருடைய சக்தியோடு இந்த தாயத்தை ஃப்ரண்ட்டில் வைக்கிறோம். இது எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ அழகாக இதில் வந்து வைக்க வேண்டியது வந்து பார்த்திங்கனாக்கா தேக்கு மரத்தில் தான் வைக்கணும். ஸோ அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஒரு லாக்கெட், நான் சொன்னாலே அரச இலை, அந்த அரச இலையை சுருட்டி அழகாக காப்பு கட்டி வச்சுருக்கோம். இதையும் உள்ளே வைக்கலாம். ஸோ குப்பை மேனி வேர் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா கரெக்டான டைமில் பார்த்து காப்பு கட்டி வச்சுருக்கோம். இதை எடுக்கணும். ஸோ இதை எடுத்தனாலுமா இதை உள்ளே வைக்கிறோம். ஸோ பார்த்திங்கன்னா நிறைய மூலிகைகள் காப்பு கட்டியிருக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதை உள்ளே வச்சு நம்ம அந்த வெறும் லாக்கெட் மட்டும்தான் வைக்க போகிறோம். வச்சுட்டு நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு விளக்கு வச்சாலே போதுமான விஷயந்தான். இதுக்கு உள்ளார நீங்கள் காயின் போட்டு வச்சுக்கலாம், கோல்டு போட்டு வச்சுக்கலாம். ஒரு சின்ன பேப்பரில் உங்களுக்கு என்னென்ன நடக்கணுங்கிறத எழுதியும் உள்ளே போடலாம். கிட்டத்தட்ட இது வந்து 90% விஷ் பாக்ஸ் மாதிரியே வந்து உங்களுக்கு செயல்படும். விஷ் பாக்ஸுங்கிறது நம்மளுடைய எண்ணத்தை ஈடேறக்கூடிய, செயல்வாக்கக்கூடிய, சக்தியாக்கக்கூடிய, சித்தியாக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் தான். இதை உள்ளே வச்சு அழகாக மூடியும் வச்சிடலாம், திறந்தும் வைக்கலாம். ஸோ பேப்பரில் நைட் டைமில் நீங்கள் மூடி வச்சுருக்கீங்க, காலையில் எழுந்திரிச்சோன்னே இதை நீங்கள் திறந்து வச்சிடலாம். பேப்பரில் எழுதி வைக்கலாம், இல்லை காயின்ஸ் போட்டு வச்சுக்கலாம். எது வச்சாலும் மல்டிபிள் ஆகக்கூடிய ஒரு சக்தி இந்த சித்தி புத்தி காரிய சித்தி விநாயகர் பாக்ஸுக்கு உண்டு.
ஸோ நார்மலாகவே தேக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் ஸ்ட்ராங் தான் நினைப்பாங்க. அது ஸ்ட்ராங் மட்டும் கிடையாது, தேக்கு மரம் என்றைக்குமே ஒரு வைப்ரேஷன் கொடுக்கும். அதனால தான் அந்த காலத்தில் நம்ம வந்து ஸ்ட்ராங்காகவும் நிலக்கதவுகள் செஞ்சுருப்பாங்க, வீட்டில் உள்ள பலகைகள் செஞ்சுருப்பாங்க. அதே மாதிரி அதுக்கும் ஒரு வாஸ்து சக்தியை கொடுக்கக்கூடிய சக்தி உண்டு. வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்தியை உடைக்கக்கூடியது தேக்குக்கு உண்டு. தேக்குங்கிறது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. வேம்பு எப்படியோ அதே மாதிரி தான் தேக்கும். உங்களுக்கு வன்னி மரம் எப்படியோ அதே மாதிரி தான் தேக்கும். தேக்கு போன்ற உடம்பு வேண்டும். ஸ்ட்ராங் மட்டும்தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அங்கே வாஸ்துக்கான ஸ்ட்ராங்கையும் கொடுக்கும் என்பது தான் முக்கியமான. இது வந்து தேக்கில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இதை பாருங்கள், அழகாக காப்பு கட்டி, இது குப்பை மேனி, அதாவது பூனை வணங்கின்னு இன்னொன்று சொல்லுவாங்க. காப்பு கட்டி சரியான தருணத்தில் வச்சுருக்கோம். ஸோ இதை நம்ம என்ன பண்ணுறோம், இதை வந்து நகம் படாமல் ஒரு வுட் இருக்குது, அதை கட் பண்ணி நம்ம அதை உள்ளே வைக்க போகிறோம். அதையும் நம்ம பார்க்கலாம். இந்த மூலிகையில் தான் காப்பு கட்டியிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா குப்பை மேனி வேர் தான், உங்கள் வீட்டு வாசல்லே கிடக்கக்கூடிய வேர் தான். இது வந்து சரியான தருணத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம இதை காப்பு கட்டி எடுத்திருக்கோம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நகம் படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால் உடைக்கிறதுக்கு. அதுக்காக தான் இதுக்குன்னே அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட இந்த கட்டைகள். அதனால் என்ன பண்ணுறீங்க, அப்படியே தட்டி, அதாவது சில பேர் வந்து டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, சிசரில் யூஸ் பண்ணுவாங்க. சிசர் யூஸ் பண்ணக்கூடாது. எந்த ஒரு மூலிகையுமே நம்ம என்ன பண்ணுறோம், இப்படி தட்டி நச்சு தான் எடுக்கணும். சரிங்களா? ஸோ அதேமாதிரி எதுக்காக நான் இதையும் காமிக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சில பேர் டக்குன்னு நகத்தால் எடுத்துறாங்க. நகம் இரும்பு படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த கல், அதேமாதிரி இந்த கட்டை அந்த காலத்தில் மூலிகையை கட் பண்ணி எடுக்கிறதுக்காகவே பயன்படுத்தப்பட்ட மாமர இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சில்னே வச்சுக்கலாம். ஒரு உலோகம், அது வேறு கட் பண்ணுறதுக்காகவே இதை பயன்படுத்துவாங்க. இப்படி எடுத்து பண்ணணும். ஸோ நகத்தால் எடுக்கக்கூடாதுங்கிறது ஐதீகம். ஸோ அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா இதுக்காகவே பயன்படுத்த மரத்தினாலே கல் மரத்தினாலே நச்சு நச்சு எடுக்கிறது தான் அதை உங்கள்கிட்ட நான் காமிச்சேன். ஸோ இந்த காப்பு கட்டின இந்த குப்பை மேனி வேறு உள்ளே வைக்கிறோம். சரிங்களா? உள்ளே வச்சுட்டு நம்ம சொன்னோம் இல்லையா, அரச மர இலையை திரித்து திரியாக்கி மஞ்சள், அதாவது சாதாரண விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட இதுவும் மூலிகைகளில் 4-5 மூலிகைகளை ஊறி பதப்படுத்தப்பட்ட மூலிகையும் உள்ளே வைக்கிறோம். அடுத்தது வெற்றியை தரும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இந்த வெற்றி வேர், இதையும் பார்த்திங்கனாக்கா இது வந்து இது பெரிய அளவில் வேலை செய்யக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ இது எல்லாமே மிகவும் அற்புதமாக வேலை செய்யும். இதெல்லாம் தாண்டி நமக்கு வந்து முக்கியமானதுன்னு கேட்டிங்கன்னா அருகம்புல். இதுவும் எடுக்கக்கூடிய இடமே வந்து பார்த்திங்கனாக்கா யார் அதிகமும் இந்த குட்டி குட்டியாக விளையாண்டுட்டு இருப்பாங்க, அசிங்கம் பண்ணுற இடம் இல்லாமல் காடு கரையில் இருக்கக்கூடிய அருகம்புல்லாக தான் பார்த்து எடுத்திருக்கோம். நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? அருகம்புல் வந்து பார்த்திங்கன்னா 9 கிரகங்களையும் இழுக்கக்கூடிய ஒரு சக்தி உண்டு. இந்த மாதிரி நம்ம அழகாக பேக் பண்ணி இது வந்து எங்களுக்கு நேரம் கிடைக்கவில்லை என்று நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அதுக்காக தான் உங்களுக்கு இதுக்காகவே அந்த காலத்துல எல்லாம் மூலிகையிலே இருப்பாங்க இல்லையா, இப்போ வயசாக இருப்பாங்க, அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா வாழ்வாதாரங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இப்போ ஈஸியாக கிடைக்கக்கூடியது, அவங்களுக்குலாம் போய் ரீச் பண்ணக்கூடிய விஷயங்கள், அவங்களுக்கும் சில விஷயங்கள் வேலை கொடுக்கணுங்கிற ஒரு விஷயமும் யூஸ் ஆகுது. ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கு செட் பண்ணி கொடுத்தாங்கன்னா அழகாக அவங்க காப்பு கட்டி பொறுமையாக எடுத்து வந்து எங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து இப்போ பாருங்கள், இது வந்து பஞ்சலோக விநாயகர். இது குட்டியாக அழகாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் எங்கே வேணாலும் இதை எடுத்துகிட்டும் போகலாம். இப்போ சப்போஸ் நீங்கள் ஊருக்கு போகிறீங்க, இல்லை முக்கியமான வேலைக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க, ஒரு முக்கியமான இன்டர்வியூ போகிறீங்கன்னாக்கா அழகாக இதை எடுத்து உங்கள் பேக்லேயே எடுத்துகிட்டு போகலாம். பேக்கில் எடுத்துகிட்டு போகலாம், ஹேண்ட் பேக்கில் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இது எங்கே போனாலும் காரிய சித்தி, ரெண்டாவது பாதுகாப்பும் கூட, சரிங்களா? ஸோ அதனால் இது அழகாக பாருங்களேன், காம்பேக்டாக அதை உள்ளே வைக்கிற மாதிரி தான் அதை செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குங்குமம் போட்டு வச்சுக்கலாம், குங்குமம் போட்டு விநாயகருக்கு வைக்கலாம். அதேமாதிரி உங்களுக்கு நீங்கள் காசு, கோல்டு, உங்களுடைய பணங்கள் 500 ரூபாய் பணமோ 1000 ரூபாயோ 2000 ரூபாயோ நீங்கள் எடுத்து உள்ளே வைக்கலாம். அடுத்தது வந்து உங்களுக்கு எழுதக்கூடிய எழுத்துக்கள், உங்களுக்கு என்ன காரிய சக்தியாக வேண்டுமோ. சில பேர் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, சங்கல்பம் வச்சுருப்பாங்க. ஸோ அதை எடுத்து நம்ம இந்த ஒரு பேக்கெட் எடுத்து வச்சு இதிலே வைக்கலாம். நைட் டைமில் மூடி வச்சுருங்க, மற்ற நேரத்தில் எல்லாம் திறந்து வச்சுருங்க, சரிங்களா? ஸோ மூடி தான் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எப்பொழுதுமே ஒரு கோயிலை மூடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கணக்கில் தான் நைட்டு மூடி வச்சுருங்க. அதேமாதிரி திறந்து வைக்கலாம். ஸோ இதுக்கு தூபதீபம் காட்டலாம். நைவேத்தியமாக நீங்கள் என்ன வைக்கணும்னாக்கா பச்சரிசி உள்ளே போட்டு வைக்கலாம். அதேமாதிரி கல்கண்டு, இந்த சின்ன சின்ன கல்கண்டு இருக்கும் பார்த்தீங்கன்னா, கல்கண்டு போட்டு வைக்கலாம். ஸோ உங்களுக்கு முன்னாடி ஒரு விளக்கு எரிஞ்சாலே போதுமான விஷயந்தான், வேறு எதுவுமே பெருசாக தேவையில்லை. அற்புதமாக நீங்கள் வந்து அந்த காலத்துலலாம் முறைப்படி செஞ்ச ஒரு விஷயங்கள் அழகாக முறைப்படி இது வந்து சித்தி புத்தி காரிய சித்தி விநாயகர் பெட்டியாக உங்களுக்கு அவ்வளோ காம்பேக்டாக கொடுத்துருக்கோம். ஸோ இது உங்களுக்கு பயன்படும். கண்டிப்பாக பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புத பொருளாக தான் இந்த சித்தி புத்தி காரிய சித்தி எந்திர பெட்டி உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. வேணுங்கிறவங்க அந்த நம்பரில் கால் பண்ணி வாங்கிக்கலாம். இப்படி பல வகையில் வந்து காரிய சக்தியாக பல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா முறையாக அந்த காலத்துப்படி செய்து உங்களுக்காக முறைப்படி செய்வது தான் அந்த சித்தி புத்தி காரிய சித்தி விநாயகர் பெட்டி. ஸோ இதை எங்கே வேணாலும் ஹேண்டியாக எடுத்துகிட்டு போகலாம். நிறைய பேர் வந்து ஒரு வீடியோ பார்க்குறாங்க, செய்யணும்னு ஆர்வம் இருக்கும், செய்யலான்னு எழுதி வைப்பாங்க. எல்லாம் புக்கு புக்காக டைரியோடு இருந்து போகிறது கிடையாது, செய்யறதுக்கான நேரமும் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு இடத்துல போய் எடுக்கிறாங்கிறதுனால தான் நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணதுனால தான் இதை ரெடி பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. உங்களுக்கு தேவைன்னா அதை எடுத்துக்கலாம், இல்லாட்டா நான் இதோட ஃபார்முலா கூட சொல்லிட்டேன். இதே கூட செஞ்சு நீங்களே வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு எல்லா முறைப்படி பக்குவமாக ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கறதுனால உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதையும் எடுத்துக்கலாம், நீங்களாகவும் செய்து வைத்துக்கொள்ளலாம். மிகப்பெரிய ஒரு காரிய சக்தி இதில் கிடைக்கும், அதில் எந்த வித மாற்றம் கிடையாது. அதனால் எல்லோரும் வளமாக இருப்போம், நலமாக இருப்போம். நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.